வணக்கம், இது Rajamayil sheep farmலேருந்து அப்டேட்டு. குட்டியை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஓரளவுக்கு நல்லா இறைக்கு செட் ஆகி நல்ல வெயிட் க்ரோத் இருக்குது. நம்ம மெயினாக போடுறது பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் பேஸாக வச்சு சில பொட்டுகள்லாம் கலக்கி போட்டுட்ருக்கோம். அப்புறம் நம்ம தோட்டத்துலேயே ரெடி பண்ண சைலேஜ், அதுக்கு வீடியோ ஒன்று போடுறேன். நம்ம தோட்டத்துலேயே ரெடி பண்ண சைலேஜும் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரெண்டுக்குமே ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்குது நல்லாவே. எல்லா குட்டிகளும் நாங்கள் வெயிட் போட்டு பார்க்கல, ஆனால் ஆவரேஜாக பார்த்தா ஒரு 5 கிலோ வெயிட் மந்த்லி ஏறுற மாதிரி தெரியுது. இதில் ஒரு இருக்கிறதுல ஒரு 10 குட்டிகள் புக் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற குட்டிகள் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை நிலவரம் எடை போட்டு கொடுத்துட்ருக்கோம். வெயிட்டு பர் கேஜி 420 அப்படின்னு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் ஃபார்ம்லேயே வந்து வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். நன்றி.